நைட்டு ஜோதிக்கு டைம் ஓட்டணும்.
பெருவழி பயணத்தில் பாகம் ரெண்டில் நம்ம இருக்கோம். பெருவழி பயணம் ஏற்கனவே நம்ம பார்த்தோம். ஒரு நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் நடந்து வந்து பம்பையில் குளிக்கிற வரையும் போன பாகத்தில் பார்த்தோம். பம்பையில் குளிச்சிட்ட பின்னாடி நம்ம என்னென்னா நேராக வந்து சபரிமலை மலையேற்றத்துக்கு ஆரம்பிச்சிட்டோம். இந்த மலையேற்றம் பார்த்திங்கன்னா குறைஞ்ச முதல் ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருக்குங்க. இந்த நாலு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தை ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நேரத்தில் கடந்துடலாம். இந்த மலை ஏற்றத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கடினமான மலைன்னு சொன்னால் நீலிமலை சொல்லலாம். அந்த நீலிமலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடினமாக இருக்கும். கொஞ்சம் மெதுவாக இதய துடிப்பு சராசரியாக இருக்கிற மாதிரி மொல்ல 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 ஏறுறது நம்ம உடலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் மொல்ல ஏறிக்கலாம். ஏன்னா அந்த டைம் அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஹார்ட் பீட் அதிகமாகும். அந்த இடத்த மருத்துவ வசதி இருக்குது, ஃபஸ்ட் எய்டு இது வச்சுருக்காங்க. இருந்தாலும் மெது மெதுவாக நம்ம ஏறிக்கிறது நல்லது. அதை நாம் தாண்டி முடிச்சுட்டா அடுத்தது பார்த்திங்கன்னா அப்பாச்சி மேடு வரும். அப்பாச்சி மேடு பார்த்திங்கன்னா நம்ம தீய சக்தியிலேருந்து நம்மளை த நம்மளை காத்துக்கிறதுக்காக அங்கே வந்து சபரி பீடம்னு இருக்குங்க. அந்த சபரி தீ பீடத்துக்கிட்ட பார்த்திங்கன்னா சிதற தேங்காய் உடைப்போம். சிதற தேங்காய் உடைச்சி முடிச்ச பின்னாடி நம்ம அப்படியே போயிட்டே இருக்கலாம். இது பார்த்திங்கன்னா இன்னொரு வழி இருக்குது, டிராக்டர் போய் வர மாதிரி. சபரிமலை நிறைய பேர் போயிருப்பீங்க. போகாதவங்களுக்கு அந்த டிராக்டர் வழியாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைம் நம்மளை அந்த வழியாக ஏற விடுவாங்க, இல்லைன்னா அந்த வழியாக நம்ம இறங்க விடுவாங்க. அது கொஞ்சம் அகலமான பாதை. எமர்ஜென்சி வண்டியில் அதில் போகிறதுக்கு பண்ணுறதுக்காகவும் ஆம்புலன்ஸு, அப்புறம் டிராக்டர் தேவையான பொருட்கள் மேலே கொண்டு போகிறதுக்காக டிராக்டர் வசதிக்காகவும் அந்த ரோடு போட்டு வச்சுருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா நடக்க முடியாதுங்க. டோலி வழியாக மேலே ஏறுறதை பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம பெருவழி நடந்து வந்த பின்னாடி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கி தரிசனத்துக்கு போவாங்களாட்டுங்குது. ஏன்னா இன்றைக்கி மகர ஜோதி பார்க்குறதுனால. அப்படியே நம்ம அப்பாச்சி மேடை கடந்து போன பின்னாடி பார்த்திங்கன்னா மேலே மரக்கூட்டம் வருங்க. அந்த மரக்கூட்டத்தில் வந்து ரெண்டு ரோடு ஜாயிண்டாகிற இடம். அங்கே நம்ம கொஞ்சம் ஓய்வெடுக்க ஓய்வெடுக்கும் இடமும் அந்த இடம் மட்டும்தான். கொஞ்சம் நேரம் நிறுத்துவாங்க. எவ்வளோ நேரம் நிறுத்துறாங்கன்னு தெரியல. ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நிறுத்துவாங்க. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது.
கொஞ்சம் கடுமையான மலை ஏற்றம் தாங்க. ஏன்னா இது அங்கே வர வரையும் ஒரு சமதளத்தில் வந்தோம். ஒரு ரெண்டு மூணு இடம் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா மலை ஏற்றம் ஃபுல்லாக. இந்த மரக்கூட்டம் வரையுமே எனக்கு கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருக்க மாட்டேங்குது. வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். நிறையா பக்தர்கள் ஆந்திரா பக்கம் இருந்து நிறையா பேர் வராங்க. நாளுக்கு நாள் சபரிமலையோட கூட்டம் அதிகமாகிட்டே போகுது. இங்கே டோலி எடுக்கிறவங்க எல்லாமே பெரும்பாலும் தமிழ்நாட்டிலேருந்து வந்தவங்க தாங்க. தேனி பக்கம்லேருந்து வரவங்க தான் நிறைய பேர் டோலி எடுக்கிறாங்க. அது ரொம்ப முடியாதீங்க, மலை ஏற முடியாதீங்க எல்லாமே அதில் போகிறாங்க. அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் அப்படி வாங்குறாங்க. எட்டாயிரம் வரையுமே இப்போ சார்ஜ் பண்ணுறாங்களாட்டங்குது. பாருங்கள், இங்கேயே கொஞ்சம் தேக்கம் ஆகிடுச்சு. கொஞ்சம் நிறுத்தி தான் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தரிசனம் முடிச்சுட்டு நம்ம வெளியே வந்து வெயிட் பண்ணுறோங்க. இப்போ ஒரு பதினோரு மணி சுமாரில் நாங்கள் தரிசனம் முடிச்சிட்டோம். தரிசனம் முடிச்சுட்டு இப்போ போய் அன்னதானத்தில் சாப்பிட்டு வந்துட்டு ஒரு இடமா பார்த்து உட்காந்துட்டேங்க. இனி நமக்கு அடுத்த பயணம் பார்த்தீங்களா, அடுத்த நாள் காலையில் தான் நம்ம அடுத்த பயணம். ஏன்னா நைட் டைமில் மேலே ஏற விட மாட்டாங்க. அங்கே எங்கே மேலே போகிறேன்னு கேட்குறீங்களா? நம்ம மகரஜோதி பார்க்குறதுக்காக தான் இந்த பெருவழி பயணம் இப்போ வந்தோம். மகரஜோதி இங்கேருந்து பார்க்கலாம் தெரியும், ஆனால் அவ்வளோக்கு தெளிவாக தெரியாதுன்னு வச்சுங்களேன். கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். நிறைய கூட்டங்கிறதுனால நம்மளை மறைப்பாங்க. இதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா இன்னும் ஒரு நாலு மூணு கிலோமீட்டர் வந்து ஒரு மலை ஏற போகிறோம். நம்ம போன வீடியோவில் பார்த்தோம்ல, புல்மேடு பாதை வழியாக ஒரு பயணம். அந்த புல்மேடுக்கு நம்ம தரு அங்கே மண்டப கோயிலிருந்து ரிவர்ஸில் ஏற போகிறோம். போன தடவை பார்த்திங்கன்னா புல்மேட்லேருந்து கோயிலுக்கு கீழே இறங்கணும். இந்த தடவை கோயிலிருந்து நம்ம ஒரு மூணு கிலோமீட்டர் மலை ஏற போகிறோம். விடிஞ்ச பின்னாடி தான் போக போகிறோம். பாருங்கள், அடுத்த நாள் காலையில் பத்து மணி கீழேயே நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு அங்கே இப்போ மூணாவது நாள் பயணம் கிளம்பியாச்சுங்க. நம்ம ரெண்டு நாள் வந்து பெருவழி பயணமே நம்மளுக்கு. ரெண்டாவது நாள் எண்டில் சாமி தரிசனம் பார்த்தோம். இப்போ மூணாவது நாள் காலை விடியற்காலை ஒம்பது டு ஒம்பதரை நம்ம கிளம்பியாச்சுங்க. இங்கேருந்து நம்ம மேலே ஏறுறதுக்கு ஒரு சுமார் ரெண்டு டு மூணு மணி நேரம் ஆகும். நம்ம ஒரு அதிகபட்சம் பன்னெண்டு டு ஒரு மணிக்கு புல்மேடு போயிடலாம்.
ஏன் ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இவ்வளோ நேரம் ஆகுதுன்னு கேட்டிங்களா? இந்த பாதை ரொம்ப கடினமான பாதை, ஒத்தி அடி பாதை. இதில் பார்த்திங்கன்னா மக்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும். ஏன்னா நீங்களே பாருங்கள், அந்த வீடியோவிலே தெரியும், கொஞ்சம் கால் தவறுனா கூட நம்ம இரநூறு முந்நூறு அடி கீழே போயிடுவோம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக போக வேண்டிய இடங்க. வாங்க, இது வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போவோம். நம்ம ஏற்கனவே புல்மேடு வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். புல்மேடு மேலே இருந்து நம்ம சன்னிதானம் கீழே இறங்கின வழி தாங்க இது. ஃபுல்லாக ஃபாரஸ்ட் மரத்துக்குள்ளே சின்ன ஒத்தியடி பாதையில் தான் நம்ம இப்போ மேலே ஏற போகிறோம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஏற வேண்டிய ஒரு இடங்க இது. நம்ம இந்த மெயினாக ஜோதி பார்க்குறதுக்காக தான் மேலே ஏறுறோம். ஏன்னா கீழேருந்து ஜோதி தெரியும், இங்கேருந்து பார்த்தா எந்த தடங்களும் இல்லாமல் உங்களுக்கு தெரியும். புல்மேடு முப்பது நாற்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு எந்த மரமே இல்லாமல் ஃபுல்லாக பாலைவனம் மாதிரி ஒரு மரம், பசுமையான ஒரு மரமாக இருக்கும் இருக்கும் பசுமையான ஒரு இடமா இருக்கும். பாருங்கள், இது மாதிரி தான் பாறை மேலே, கல் மேலே, மரத்தோட வேர் இதை பிடிச்சி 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 ஒரு மூணு கிலோமீட்டர் இதே மாதிரி நம்ம ஏற வேண்டிய இடம்தான் இது. கரெக்டாக மூணு கிலோமீட்டர் இதே மாதிரி தான் நம்ம போகணும். இந்த பாதை நம்ம போன புல்மேடு வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக மூணாவது பாகத்தில் தெளிவாக காமிச்சிருப்பேன். கிட்டத்தட்ட நம்ம ரெண்டு நாள் நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் பயணம் முடித்து பம்பையில் குளித்து, பம்பையிலிருந்து மறுபடியும் ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் சபரி மலையை ஏறி மூணு நாலு மணி நேரம் வெயிட் பண்ணி சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் காலையில் நம்ம சன்னிதானத்திலேயே குளிச்சுட்டு சாப்பிட்டு நம்ம ஒரு ஒம்பதரை மணி சுமாரில் மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ என்னென்னா தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஐம்பது அறுபது கிலோமீட்டர் நடக்கும்போது உடம்பு ரொம்ப டயர்டாகிடும். இந்த மலை ஏறுறது கொஞ்சம் கடினமாக தான் தெரியும். இந்த மலை ஏறினா தான் ஜோதி நல்லா பார்க்க முடியும். மெயினாக நம்ம வந்தது ஜோதிக்காக. பாருங்கள், புல்மேடு அடைஞ்சாச்சு, அந்த ஃபாரஸ்ட் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் சமதளம். இதுதான் அந்த ஃபாரஸ்ட்டோட டீப்பு. போன வீடியோவில் பார்த்தா நல்லா தெரியும் டீப் ஃபாரஸ்ட்டு. இதுக்கு மேலே நம்மளுக்கு பிரச்சனை இல்லைங்க, அப்படியே ஃப்ளாட்டாக இருக்கும். நம்ம கரெக்டான ஒரு இடத்த போய் பிடிச்சி நல்லா ஒரு நாலு மணி நேரம் ஃபுல் ரெஸ்ட் எடுத்தால் நம்ம ஒரு ஆறு மணி சுமாரில் இந்த நம்ம ஜோதி பார்க்க ரெடி ஆகிடலாம்.
பாய் போகலாம்.
ஒரு அருமையான இடமா பிடிச்சி வச்சுங்க. நாம் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
நைட் டைம்லாம் இதெல்லாம்
இப்போ ஒரு இரநூறு முந்நூறு பேர் பக்கமாக அப்படியே வரிசையாக இடம் பிடிச்சிக்கிட்டே வராங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் போனால் மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பாருங்கள், பன்னெண்டு ஒரு மணிக்கு ஒரு ஒன்றரை மணி இருக்கும். கரெக்டாக ஒன்றரை மணி. இப்போயே பாரு எத்தனை மக்கள் இருக்கிறாங்கண்ணா. பாருங்கள், மூணு மணி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓ நீங்கள் எல்லாம் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் குளிர் செம்மையாக குளிருதுங்க. இந்த இடத்துலேருந்து பார்க்குறதுக்கு இயற்கை அவ்வளோ அழகாக இருக்குங்க. நீங்கள் எப்பயாவது சபரிமலை போகணும், ஒரு வித்தியாசமான ஒரு இடத்துல நம்ம பார்க்கணுன்னா நீங்கள் புல்மேடு பாதையில் சபரிமலை போகிறது அருமையாக இருக்குங்க. நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேங்க. கரெக்டான டைம் தரிசனத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. நிறையா மக்கள், நான் சொன்னது ஆயிரக்கணக்கான மக்கள் சொன்னேங்க, இது எங்கேயோ இருக்குதுங்க. எல்லாம் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தரிசனம் பண்ணீங்க எல்லாமே இங்கேயே தங்கி கீழே சன்னிதானத்தில் படுத்து தூங்கிட்டு ஜோதி பார்க்குறதுக்காகவே ரெண்டு நாள் மூணு நாள் வெயிட் பண்ணீங்களா இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா ஜோதி டைம்லேயே வந்தால் கூட்டம் நிறைய ஆகி போயிடும், மேலே பார்க்க முடியாதுன்னு சொல்லி ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு முன்னாடியே தரிசனத்தை முடிச்சுட்டு கோயில்லையே படுத்துட்டு நல்லா அன்னதானத்தை சாப்பிட்டு இப்போது ஜோதி பார்க்குறதுக்காக மேலே வந்தீங்க. கூட்டம் அதிகங்க. அந்த சூரியன் மறையும் போது இந்த மேகம் பாருங்க. ஆனால் இந்த ஒரு பயணம் பார்த்திங்கன்னா நெடுதூர பயணம். போன புல்மேடு பயணம் கூட ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரத்தில் முடிஞ்சுதுங்க. இந்த பயணம் கிட்டத்தட்ட மூணு நாள் மூணு நாள் நிறைவடைய போகுது. நாங்கள் வீட்டுக்கு போகும்போது நாலாவது நாள் மதியம் ஆகிடலாம். ஏன்னா இங்கிருந்து நம்ம புல்மேட்லேருந்து மறுபடியும் நடந்து தான் போக போகிறோம். அது ஒரு நாலு கிலோமீட்டர் நடந்து போயின பின்னாடி மறுபடியும் பஸ்ஸை பிடிச்சி நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு அடுத்த நாள் மதியம் கூட ஆகிடலாம். கிட்டத்தட்ட நாலு நாள் நாலு நாள் இந்த பயணம்.
ஐயப்பனை மனசில் நினச்சிக்கிட்டே நாலு நாள் வேறு எந்த எண்ணமும் எந்த மன ஓட்டங்கள் வேறு எங்கேயும் போகாத ஒரு அருமையான ஆன்மீக பயணமுங்க. நீங்கள் வேறு எந்த ஆன்மீக பயணத்துலேயும் இவ்வளோ நாள் டைம் எடுத்துக்க மாட்டோம். ஒரு நாள் ரெண்டு நாளில் பார்த்துட்டு வந்துடலாம். நான்கு நாட்கள் அருமையான ஒரு ஆன்மீக பயணங்க. ஜோதி பார்க்குறதுக்கான நேரம் வந்துருச்சு. ஆனால் இங்கேருந்து நம்ம ஜோதி நம்ம வீடியோவில் தெரியாது, ஏன்னா நம்ம ஜூம் பண்ண முடியாது. நான் முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணுறேன் காமிக்க முடியுமான்னு. ஏன்னா ஃபோனும் பேட்டரி டவுன் ஆயிடுச்சு. ஃபோன் இருந்ததுன்னா உங்களுக்கு ஃபோனில் நான் ஜூம் பண்ணி ஜோதி காமிச்சிருப்பேன். இப்போது நம்ம கேமரா மூலமாக நம்ம ஜூம் பண்ண முடியாது. மக்கள் பரவசம் அடைகிறது வேணுமோ நம்மளால் பார்க்க முடியுங்க. தரிசனத்தப்போ சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்கிற கோஷம் நம்ம அப்படியே உடம்பை மெய் சிலுக்க வச்சுருங்க. ஜோதி பார்க்குற டைம்லலாம் எந்திரிச்சு நின்று மறைச்சிக்குவாங்கங்க. அதனால தான் கொஞ்சம் ஹைட்டான பகுதியில் வந்து நம்ம உட்காந்துருக்குறோம். ஏன்னா அந்த பரவசத்தில் எல்லாமே வீடியோ எடுக்கிறதுக்காக டப்பு டப்பு டப்புன்னு உட்காந்துக்கிறவங்கெல்லாம் எந்திரிச்சுக்குவாங்க. அப்போ நம்மளுக்கு மறு கரெக்டாக தெரியாது. அதனால் இருக்கிறதுலே கொஞ்சம் நேரமாக வந்ததுனால இருக்கிறதுலே கொஞ்சம் பீக்கான ஒரு ஹைட்டான இடத்துல வந்து நம்ம உட்காந்துட்டோம். பின்னாடி இருக்கிறவங்க எந்திரிச்சு நின்னா கூட நம்மளுக்கு மறைக்காத மாதிரி ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துட்டோம். ம் எல்லாம் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க ஜோதி தரிசனம். நமக்கு உங்களுக்கு காமிக்க முடியல, இருந்தாலும் நன்றி, வணக்கம்.